அம்மா வணக்கம்மா.
வணக்கம்பா.
இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஆட்சி அமைக்கணுமா?
வேண்டாம்ப்பா, என்ன கேட்டால் வேண்டாம் தான் சொல்லுவேன்.
ஏம்மா?
ஏன்னா இந்த ஆட்சி சரியில்லைன்றது இன்னைக்கு இருக்க இளைஞருங்க கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் சொன்னாங்களே, இளைஞர் என்ன லட்சணத்துல இருக்காங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்க எல்லாம் வந்து போதையில தான் இருக்குங்க. பெரும்பாலும் இப்போ தமிழ்நாட்டில் உழவுறது கெஞ்சா. கெஞ்சா எங்க ஊர் எங்க ஏரியாலேயே நாலு பசங்க அநியாயமா மாறி போச்சு. பன்னெண்டாவது வரைக்கும் நல்ல பிள்ளைங்க அதுங்க. இன்னைக்கு அதுங்க அழிஞ்சு அழியுது பாருங்க, அந்த குடும்பமே சீரழிஞ்சு போச்சு. அதுக்கு இந்த ஆட்சி, இந்த ஆட்சியை நான் பய ஏன்னா எனக்கு இந்த ஐம்பது வயசுக்கு சொல்லுவேன், இந்த ஆட்சியை பயங்கரமா நான் இப்போ வெறுக்கிறேன். இவர் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஒத்துக்கிறோம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி பஸ் இலவசம் பெண்களுக்குன்னு சொன்னாங்க பாருங்க, அது ரொம்ப மோசம். பஸ்ஸில் போக முடியாத நிலைமைக்கு தான் இன்னைக்கு நூறுரூவா போனாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆட்டோவில் வரோம். ஏன்னா ரொம்ப கண்டக்டருங்களாம் கேவலமாக நடத்துகிறாங்க பெண்களை. இலவச டிக்கெட்டு தானே நான் அனாவசியமாக கீச்சு கொடுக்குறாங்க. பத்து டிக்கெட் ஒன்றா கொடுத்துட்டு பதினஞ்சா நீங்களே கொடுத்துருங்கம்மா அப்படின்னு உட்காந்துக்கிறாங்க. நான் உண்மையில டெய்லி பேரிஸ் பண்ணுவா எயிட்டீன் கேல பத்து டிக்கெட் எங்கள் கையில் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு நீங்களே கொடுத்துருங்கம்மான்னு உட்காந்துருவாங்க. மிஞ்சி என்ன டிக்கெட்டு தரலன்னு கேட்டோம்னா இருமா அப்படின்னு ஒரு மாதிரி அலட்சியமா வா. ஏறுற ஆம்பளைங்கெல்லாம் போதையில என்ன சொல்ல, இதெல்லாம் ஃப்ரீ டிக்கெட்டு தானே, ஏன் எங்க சீட்ல உக்காந்துது? அதுக்கு இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? இந்த ஸ்டாலின் தானே. எங்க அப்ப நாங்க எவ்வளவு அவமானப்படுறோம். அவர் கொடுக்குற ஆயிரம் ரூபாயும் அந்த பத்து ரூபா ஃப்ரீ டிக்கெட்டுக்கு நாங்க அவ்வளவு அசிங்க அவமானப்படணுமா? அதுக்கு நூறு ரூபா கொடுத்து நாங்க இப்படி மார்க்கெட்டுக்கு வந்துக்கலாம் தான் இப்படி ஆட்டோல வரோம். நான் இன்னொன்னு நான் வெறுக்கிறேன்னா இந்த போதை பழக்கம். என் புருஷனுக்கு எப்ப சாவானே தெரியாது. ஏன்னா அவனுக்கு எல்லா பழக்கமும் இருக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனோ வாட்டி கொண்டு போய் காப்பாற்றி பார்த்துட்டேன். நான் ஐயா அங்க நாத்தனார் பையன் கெஞ்சாக்கு அடிக்ட் ஆயிட்டான். இதெல்லாம் இந்த ஆட்சியில தான் நடக்குது, இது வரைக்குமே கிடையாது. கெஞ்சான்றது வெளியே தெரியாம எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருட்டில் அடைச்சிட்டு இருந்தது, பப்ளிக்கா பண்ணுதுங்க. தவளை தவளை பிள்ளைங்க அதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? இந்த ஆட்சி தானே. இந்த ஆட்சி வேண்டாம் எங்களுக்கு. அடுத்து வரேன்னு வரேன்னு ஒருத்தர் குதிக்கிறார் பாரு விஜய், அவருக்கும் சொல்றேன், அவரும் வந்து இதெல்லாம் தவிர்க்கிறேன், எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு நல்லது செய்வான்னு செஞ்சா அவரை நாங்க வரவேற்கிறோம்.
அவருதான் உங்களை பார்க்க வர மாட்டாரு.
ஆஹ் எவனுமே வரமாட்டான், எவனுமே வேணாம் நமக்கு,
வரவே மாட்டாங்க. விஜய் வந்து
எவனுமே வேணாமா நமக்கு, எவனுமே வேணாம். என்ன வேண்டாம், நம்ம நாமளாவே இருந்துட்டு போவோம். ஜனநாயக ஆட்சியை வச்சுப்போம். போன வாட்டி நான் ஓட்டு எதுக்கு போட்டேன் தெரியுங்களா? லோட்டாக்கு போட்டேன்.
தாமரை நோட்டா நோட்டா.
லோட்டா, ஆமா, நமக்கு வேண்டாம் இந்த எலெக்ஷனும் வேணாம் ஓட்டும் வேணாம்னு போட்டுட்டு வந்தவன் நான். ஏன்னா எங்க குடும்பம்லாம் எங்களது பெரிய குடும்பம், ஆனா நாங்க ஏழையா தான் இருக்கோம், அழிஞ்சிட்டோம்.
அம்மா சரிம்மா, ஒரு பத்து மார்க்கு எவ்வளவு மார்க்மா கொடுப்பீங்க?
ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்,
ஏம்மா எதனா பார்த்து.
ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன். அவர் கொடுத்தாரு பாருங்க ஃப்ரீ பஸ், அதுக்கே அவருக்கு கொடுக்க மாட்டேன். ரொம்ப அசிங்க அவமானப்பட்டவங்க நாங்க, எனக்கு தெரியும். இந்த மூணு வருஷமா போயிட்டு தான் சீ இவனுங்களாண்ட போய் அசிங்கப்படுறது, இப்படி போய்க்கலான்னு போய் ஆட்டோக்கு வரேன். எனக்கு கிடைக்கிற நூறுரூவா நான் ஆட்டோ கொடுக்குறேன்.